அழகான இறைவன், உயர்ந்த இறைவன் அர்த்தம் ஸ்ரீமன் நாராயணன். ஆக அந்த நாராயணன் இந்த பூமியில மீண்டும் அவதாரமாக போறார். அதாவது கிருஷ்ணர் தான் நாராயணன். கிருஷ்ணர் குழந்தையா இருக்கும்போது கிருஷ்ணரா இருப்பாரு. அவருக்கு முடிசூட்டும் போது அவருக்கு நாராயணன் பேர் வச்சிருவாங்க. ராதைய முடிசூட்டுற அன்னைக்கு லக்ஷ்மி ஆயிடுவாங்க. இந்த பூமியினுடைய முதல் மகாராஜா மகாராணின்னா நாராயணனும் லக்ஷ்மியும் தான். அந்த நாராயணனுடைய லட்சுமி, இந்த ரெண்டு பேருடைய பாருங்க, இந்த விஸ்வ மகாராணி ஸ்ரீ லக்ஷ்மி, விஸ்வ மகாராஜன் ஸ்ரீ நாராயணன், இவங்களுடைய ஆட்சி இந்த பூமியில இருந்தது. சத்தியுகம்னு இந்த பூமியில ஒரு இடத்துல இருந்தது. இப்ப கலியுகம்னு சொல்றோம். இந்த சத்தியுகத்துல இந்த முழு உலகத்தையும் ஆண்ட ஒரு மகாராஜா யாருன்னா நாராயணன், லட்சுமி. ஆக இவங்களை தான் நம்ம வந்து வழிபாடு செய்யறோம். இப்போ சிவன் வந்து என்ன சொல்றாருன்னா, மீண்டும் இந்த நாராயணனுடைய ஆட்சி இந்த பூமியில வந்துடும். கம்சபுரியில் கிருஷ்ணர் பிறப்பார்னு சொல்லுவாங்க. இந்த கம்சபுரி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுக்கு பிறகு மீண்டும் கிருஷ்ணர் பிறந்து மீண்டும் நாராயணனுடைய ஆட்சி வந்துடும். அதாவது நரனிலிருந்து நாராயணன் ஆக்குறதுக்காக பரமாத்மா சிவன் வர்றார். நரன்னா யாருன்னா, நரக உலகத்தில் வாழ்ற மனுஷனுக்கு பெயர் நரன். நாராயணன் அவரை எப்படி ஆக்குறாருன்னா, சிவன் வந்து அதான் கிருஷ்ண பரமாத்மான்னு போட்டிருக்கோம். கிருஷ்ணருங்கிற ஆத்மாவுக்குள்ள பரமாத்மா வந்து அவரை வந்து மீண்டும் தேவதை சக்தி, தெய்வீக சக்தியால நிரப்பி இந்த பூமியை ஆட்சி செய்ய சொல்லிடுறாரு. அந்த எல்லா தேவர்களுக்கும் தேவன் மகாதேவன் சிவன். முப்பத்தி முக்கோடி தேவர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல முதன்மையான தேவன் யாருன்னா நாராயணன், லட்சுமி. ஆக ஒன்ன புரிஞ்சுக்குங்க, நாம எல்லாருமே இதே குலத்துல மீண்டும் பிறக்க போறோம். ஒவ்வொரு பெண்ணும் லட்சுமி போல ஆக போறீங்க. இந்த பூஜையினுடைய நோக்கம் என்னன்னா, தீபம் ஏத்துறீங்க இல்லையா, இந்த தீபம் ஏத்தி அந்த ஆதி பராசக்தியை இந்த விளக்குல நீங்க ஆவாகனம் பண்றீங்க. அப்ப நீங்க ஒரு உண்மையை புரிஞ்சுக்குங்க, பரமாத்மா சிவன்கிறவர் ஒரு ஜோதி, நாராயணனுடைய ஆத்மா ஒரு ஜோதி, மற்றும் முப்பத்தி மூணு கோடி பேர்களுமே ஜோதி தான். நீங்க எல்லாரும் கூட ஆத்மா ஜோதி தான். அதான் உள் கலந்த ஜோதி. இப்ப நீங்க இந்த வழிபாடு நீங்க என்ன செய்யணும்னா, அகத்திலையும் ஒரு தீபம் ஏத்தணும், புறத்துல ஒரு தீபம் ஏத்துறீங்க, அகத்துல ஒரு தீபம் ஏத்தணும். அப்ப அந்த தீபம் என்கிற என்னன்னா, இந்த இடத்துல பாத்தீங்க பாருங்க, பரமபிதா சிவ பரமாத்மான்னு போடுவோம். சிவானா சமஸ்கிருதத்துல புள்ளின்னு அர்த்தம், தமிழ்ல நன்மை செய்பவர்னு அர்த்தம். இந்த சிவன் வந்து பிறக்கவும் மாட்டார், இறக்கவும் மாட்டார். அதனாலதான் சிவலிங்கமா வழிபாடு பண்றோம். எல்லா தேவர்களுக்கும் தேவாதி தேவன் மகாதேவன் சிவன். இந்த சிவன் மூலமாக முழு சக்தி பதினாறு குணங்கள் நிரம்பியவர் தான் அந்த நாராயணன்கிறவர். ஸோ இவரால் உருவாக்கப்பட்ட முதல் முதல் தேவதை இந்த பூமியின் ஆட்சியாளர் இவர். நாளைய பாரதம் இவங்க கையில வரப்போகுது. இவங்களுக்கு கூட கீழே நம்ம எல்லாரும் பிறக்க போறோம். அப்ப நம்ம நாங்க என்ன செய்தி சொல்ல வந்திருக்கோம்னா, இந்த உலக கஷ்டம் முடிய போகுது. கஷ்டம் இல்லாத சொர்க்கம் இந்த பூமி.
நரகம் சொர்க்கமாக போகுது. சொர்க்கத்துல பாலாறு தேனாறு ஓடுவாங்க, ஒரு துன்பம் இருக்காது. அடுத்த யுகம் இந்த கலியுகம் இப்ப முடியும், சத்தியுகம் வரும். அங்க ஆஸ்பத்திரி இருக்காது, கோர்ட் இருக்காது, போலீஸ் ஸ்டேஷன் இருக்காது, உடம்புல நோய் இருக்காது. ஒவ்வொருத்தரும் நூத்தம்பது வருஷம் வாழ்வோம். அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு காலம் இந்த பூமிக்கு வரப்போகுது. அந்த அதான் இறைவன் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எல்லாரும் மனிதனிலிருந்து தேவதையாகணும். இதைத்தான் ஒரு கவிஞர் சொல்வார், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம்னு ஒரு பாட்டு எழுதினார். அதோடைய உண்மை அர்த்தம்னா நம்ம எல்லாருமே அந்த தேவர்களாக மாறணும். அப்ப நீங்க எல்லாரும் ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, கடவுள் ஒருத்தர், ஒன்றே குலம் ஒருவனே இறைவன், அது சிவன். தேவர்கள் முப்பத்தி மூணு கோடி பேர், முப்பத்தி முக்கோடி தேவர்களையும் போற்றின்னு சொல்லுவோம். ஸோ முப்பத்தி மூணு கோடி தேவர்களையும் நம்பர் ஒன் நாராயணன். ஆக அவரை தான் நம்ம வழிபாடு செய்யறோம். ஆஹ் இந்த நாராயணனுக்கு நீங்க ஒரு படம் போட்டிருக்கோம், அனந்த சயனம் பண்ணியிருப்பார் பெருமாள். அவருடைய தொப்புள்ள இருந்து ஒரு தாமரை வரும், தாமரையில பிரம்மா இருப்பார். முதல் பிறவியில நாராயணரா இருக்கிறவரு எண்பத்தி நாலாவது பிறவியில அவர் பேர் பிரம்மான்னு வச்சிருவார். சோ பிரம்மாவிலிருந்து விஷ்ணு, விஷ்ணுவிலிருந்து பிரம்மா, எண்பத்தி நாலு பிறவியினுடைய சக்கரத்தை உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துல உங்களுக்கு சொல்லி தந்துருவோம். நீங்க எல்லாரும் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் ஒரு ஆத்மாங்கிற செய்தியை கடவுள் சொல்லி ஒரு ஒளி கசகச அளவு உள்ளே இருக்கு. ஆத்மா அங்க இருக்க போய் தான் நம்ம பொட்டு வச்சுக்கிறோம், சிந்திக்கும் போது இப்படி பண்றோம், தலைவிதின்னு சொல்றோம். பாருங்க, எலும்பும் சதையினால் ஆன உடல் பிளஸ் ஆத்மா சேர்ந்து ஜீவாத்மா மனுஷனா இருக்கிறோம். உடல்ல இருந்து ஆன்மா போச்சுன்னா பதிமூணு நாள் கழிச்சு இன்னொரு கர்ப்பத்துல போயிடும், மீண்டும் அடுத்த பிறவி ஸ்டார்ட் ஆயிடும். ஆறு மாசம் உள்ள இருந்து குழந்தையா பிறந்துடும். கடவுள் இன்னொரு ரகசியம் சொல்றாரு, மனித ஆத்மா அடுத்த அடுத்த பிறவிலையும் மனுஷனா தான் பிறக்குமா, மிருகம் பறவை ஆகாதான். ஒரு மாங்கொட்டையை வச்சா மாமரம், வாழையை வச்சா வாழை மரம், மனுஷன் மனுஷன். எண்பத்தி நாலு பிறவி நம்ம எல்லாரும் எடுப்போமா ஒரு அஞ்சாயிரம் வருஷத்துல. இப்ப நீங்க எல்லாரும் எண்பத்தி நாலாவது பிறவியில இருக்கிறீங்க, சாதாரண மனுஷனா இருக்கிறீங்க. அடுத்த ஒன்னாவது பிறவி கிருஷ்ணபுரியில நம்ம எல்லாரும் பிறக்க போறோம். இந்த நற்செய்தியை ஒவ்வொருக்கும் போய் சொல்லுங்கன்னு கடவுள் சொல்ல போய் தான் இப்ப நாங்க கோயில் கோயிலா போய் சொல்றோம். நல்ல வார்த்தை சொல்ல சொல்லுவாங்க இல்லையா? சோ இந்த நல்ல வார்த்தை நம்ம எல்லாரும் நலம் பெற போறோம். இந்த ஆத்மான்னு தெரிஞ்சுக்கிச்சுன்னா அமைதி வந்துடும். ஏன்னா ஆத்மாவுக்கு மரணமே கிடையாது. தண்ணியில கரையாது, நெருப்புல எரியாது, வாளால வெட்ட முடியாது. நம்ம யாருமே மரணமற்றவர்கள், மரணமற்ற பெருவாழ்வை கொண்டவர்கள். உடல்ங்கிறது ஒரு சட்டை, சட்டை பழசானா இன்னொரு சட்டை, ஒரு பிறவி முடிஞ்சா இன்னொரு இன்னொரு அட்ரஸ்ல பிறந்துருவோம். ஆங்கிலத்துல ஒரு பழமொழி உண்டு சார், ஒரு ட்ரெஸ்ஸும் அட்ரஸும் மாறுவது மரணம். இந்த ட்ரெஸ்ஸும் மாறும், அட்ரஸ் மாறும், அவ்வளவுதான். ஆனா வாழ்க்கை தொடரும். ஸோ நம்ம எல்லாரும் சாஸ்வதமாக வாழக்கூடியவர்கள். நம்முடைய மரண பயம் போயிடணும். நாம ஒரு ஜோதி. இந்த ஜோதியில தான் மனம், புத்தி, சம்ஸ்காரம்னு ஒரு மூணு சக்தி இருக்கு. மனம்ங்கிறது எண்ணங்கள் அலையலையா வந்துட்டே இருக்கும். புத்திங்கிறது இது நல்லதா கெட்டதான்னு சொல்லி சம்ஸ்காரங்கிறது நம்ம செய்யறதெல்லாம் உள்ள ரெக்கார்ட் ஆகும். பாவ புண்ணியம் உள்ள ரெக்கார்டு. இந்த சித்திரகுப்தன் ஒருத்தரை சொல்லுவாங்க சார், இந்த யமதர்மன்ட்ட கணக்கு எழுதுவார்மாங்க. அதோட அர்த்தம் என்னன்னா, சித்திரம்னா உடல், குப்தம்னா ரகசியம். இந்த உடலுக்குள்ளேயே நம்ம செய்யற பாவ புண்ணியம் பதிவாயிரும், அது நம்ம கூட வரும். ஒரு சின்ன உதாரணம், இந்த முகம் உங்க மனசுல பதிவாயிரும், இந்த முகம் உங்க மனசுல பதிவாயிரும். ஆஹ் திருப்பி எங்கேயாவது என்ன பார்த்தா இந்த பிரதரை அன்னைக்கு பார்த்தேன்னு தோணும். ஒன்னாம் கிளாஸ் எங்க படிச்சீங்க அந்த ஞாபகம் உள்ள இருக்கு. அது போலதான் பாவ புண்ணியம் உள்ள பதிவாகும், அது பிறவி பிறவியா தொடரும். புண்ணியம் அதிகமா இருந்தா ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி வரும். பாவம் அதிகமா இருந்தா கஷ்டம், நஷ்டம், நோய்கள் வரும். புண்ணியத்தை சேர்க்கணும், பாவத்தை போக்கணும். நம்ம வந்து தூய்மையானா இந்த நாராயணனோட போய் பிறக்க முடியும். எண்ணூறு கோடி பேரும் இந்த நாராயணனோட பிறக்க முடியாது. பாவம் நீங்கிய பரிசுத்த ஆத்மா ஆகணும். அப்ப நீங்க என்ன செய்யணும்? உங்க மனசை இறைவன்ட்ட வைக்கணும். இந்த ஜோதி ஏத்துறீங்களா, அந்த ஜோதியில இந்த ஜோதியை வைக்கணும். இது வந்து நீங்க புறத்துல ஏத்துறீங்க, உங்க அகத்துல நீங்க தினந்தோறும் காலையில எந்திரிச்சா நான் ஆத்மா ஒரு ஜோதின்னு நினைச்சு பாருங்க. என்னுடைய அப்பா ஒரு ஜோதின்னு நினைங்க பாருங்க. இந்த ஆத்மாவுடைய அப்பா தான் சிவன், இறைவன். அதாவது உடலோட அப்பா உடல் மாதிரி, ஆத்மாவுடைய அப்பா ஆத்மா மாதிரி இருக்கிறார். அவரோட இருப்பிடம் பிரம்மலோகம். அவர் வந்து அன்பு கடல், அழிவற்றவர், ஆனந்த கடல், சாந்தி கடல் எல்லாம் நிறைந்த இறைவன். அந்த அப்பாட்டிருந்து நம்ம தெய்வம், தெய்வீக ராஜ்யத்தை பரிசாடையும். இறைவன் என்ன சொல்றாருன்னா, இந்த பூமியில ரெண்டு யுகம் தேவர்களுடைய ஆட்சி நடக்கும், ரெண்டு யுகம் மனிதர்களுடைய ஆட்சி நடக்கும். மொத்தம் நாலு யுகம், சதுர யுகம்னு சொல்லுவாங்க, சதுர்புஜ விஷ்ணுன்னு சொல்லுவாங்க. சதுர்னா நாலு. இந்த நாலு யுகத்துல இந்த வழிபாடு செய்யற நீங்க தான் ரெண்டு யுகம் தேவர்களாக இந்த பூமியில வாழ போறீங்க. ஆக அந்த நல்ல காலம் நமக்கு வரப்போகுது. நம்ம வந்து தெய்வீக குணத்தை கொண்டாடணும். நம்முடைய ஆத்மாவை கடவுள்கிட்ட வச்சு சக்தியாகணும். எப்படி தங்கத்தை நெருப்புல போட்டா புடம்பட்ட தங்கம்னு சொல்லுவோம், அதே போல தினந்தோறும் உங்க ஆத்மாவை இறைவன் ஜோதியில இரண்டரை கலக்கணும். ஆலயம்னு சொன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஆன்மா லயமாகக்கூடிய இடம் ஆலயம். ஆன்மா இறைவன்ட்ட லயம் ஆகணும். எப்ப இறைவனோட ஒன்றோம்னா நீங்க அன்பானவர்களாக மாறணும். அன்பு உணர்வு, கடவுள் மேல அன்பு வரணும், நம்ம பிள்ளைகள் மேல அன்பு வரணும். அதற்கான வழிபாடு தான் இப்ப நீங்க பண்றீங்க. அதை வந்து உணர்ந்து ஒழுகினால் உயர்வடையலாம். நாங்க ஏன் கோயிலுக்கு வந்து சொல்றோம்னா, பக்தி வந்து ரொம்ப அர்த்தபூர்வமானது. அர்த்தத்தை நீங்க உணர்ந்து பண்ணும்போது பன்மடங்கு பலன் கிடைக்கும். ஆக இன்னைக்கு உங்களுக்கு வந்து ஆத்மா பத்தி இறைவன் சொல்லியிருக்கிறாரு. புருவ மத்தியில இருக்கு, அது ஒரு ஜோதின்னு தெரிஞ்சுக்கங்க. அழியாத ஜோதி. ஆத்மாவுடைய அப்பா ஒரு ஜோதி, பரம் ஜோதின்னு சொல்லுவோம். பரம்னா மேல, மேல இருக்கிற ஜோதி. ஏன் கற்பூரம் காட்டுறோம்னா, கடவுள் இந்த மாதிரி ஜோதியானவர். அந்த உருவம் எந்த சாமியா இருக்கட்டும், ஆனா உள் பொருள் ஜோதிங்கிறதுனால தான் கற்பூரம் இப்படி காட்டுறோம். காட்டிட்டு இப்படி ஏன் கொண்டு வர்றோம்? இப்படி ஒத்திக்குவோம். அந்த ஒளிங்கிற சக்தி வெளி மூலமா உள்ள போகணும், உள்ள இருக்கிற பாவ இருள் போகணும். அதனாலதான் நம்ம கற்பூரம் ஒத்திக்கிறோம். ஆஹ் இது வந்து நீங்க இங்க வந்து இந்த பூஜை பண்றீங்க, தினந்தோறும் அதிகாலையில அஞ்சு மணிக்கு ஒரு பூஜை பண்ணணும். அக பூஜைன்னு பேர். ஆஹ் மகாலட்சுமியை வீட்டுக்கு கூப்பிடுற பண்டிகை தான் தீபாவளி. அது அஞ்சு மணிக்கு பண்ணுவோம். அன்னைக்கு ஆவாகனம் பண்றோம். கங்கை வீட்டு தண்ணியில வர்றதா, கங்கா ஸ்நானம் பண்ணிட்டீங்களான்னு கேட்பாங்க. ஸோ நம்ம வீட்டுக்கே கடவுள் வர்ற பூஜை தான் தீபாவளி பூஜை. நீங்க ஒவ்வொரு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே இறைவனை உங்க வீட்டுக்கு கூப்பிடுற தருணம் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய ஐந்து மணிக்கு முன்னால நீங்க ஒரு சில நல்ல சங்கல்பம் பண்ணணும். முதல் சங்கல்பம், நான் ஆத்மாங்கிறத புரிஞ்சுக்குங்க. அந்த ஆத்ம ஞானத்தை தான் அந்த தேர்ல வச்சு கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு சொல்றார், உன் எதிரில் இருக்கிற எல்லாருமே ஆத்மாக்கள், நீ அம்பு போடுறதுனால ஆத்மாவை கொல்ல முடியாது, தேகம்தான் சாயும், ஆத்மா அழியாதுங்கிற முதல் ஆத்ம ஞானத்தை கீதை போதிக்குது. ஒரு அர்ஜுனனுக்கு உண்டானது கிடையாது, நம்ம எல்லாருக்குமே கடவுள் என்ன சொல்றாருன்னா, நீங்க எல்லாருமே ஆத்மாக்கள், ஜோதி வடிவானவர்கள். அந்த எல்லா ஜோதிகளுக்கும் தந்தை சிவபெருமான். அவர் வந்து அஞ்சாயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த பூமிக்கு வந்து இந்த பழைய உலகத்தை அழிச்சிட்டு புதிய உலகமான சொர்க்கத்தை உருவாக்குறாரு. இந்த நரக உலகத்தை நாராயணன் உலகமாக மாத்துறாரு. இந்த ஒரு நல்ல செய்தி சொல்லிட்டு, இந்த உலகம் ஒரு சக்கரம்னு சொல்றார், வாழ்க்கை ஒரு வட்டம். நம்முடைய பிறவி ரகசியம் இந்த படத்துல இருக்கு. அதுக்கு முன்னால இந்த படத்தை சொல்லிடுறேன். மொத்தம் மூணு உலகம். இந்த பிரம்மலோகத்துல தான் இறைவன் ஜோதியா இருக்கிறாரு. அவர் பக்கத்துல நம்ம எல்லாரும் புள்ளி புள்ளியா இருக்கிறோம், ஆத்மாவா இருக்கிறோம். இங்க போட்டிருக்கு பாருங்க, ஆத்மா உலகம்னு போட்டிருக்கு. இந்த செம்பொன் நிற உலகத்துல இருந்து ஒவ்வொரு ஆத்மா இந்த பூமிக்கு வரும். இங்க போட்டிருக்கு பாருங்க, மனித உலகம், சந்திரன், நட்சத்திரம், சூரியன். இந்த பூமி தந்த பரிசு தான் இந்த உலகம். ஆண் பெண்கிற ஒரு வேடம் கிடைச்சிருச்சு. இந்த பூமியில நம்ம நடிச்சிட்டு இருக்கோம். அரிதாரம் பூசாத நடிப்பு. அந்த ஒரு படத்துல வரும், எல்லோரும் நடிக்கின்றோம்னு கண்ணதாசன் எழுதினார் சார். அந்த அருமையான ஒரு படம், பாலச்சந்தர் படத்துல எல்லோரும் நடிக்கின்றோம், எல்லோரும் பார்க்கின்றோம். ஸோ இந்த நாடக மேடையில நம்ம நடிச்சிட்டு இருக்கிறோம். எண்பத்தி நாலு வேஷம் நமக்குன்னு கடவுள் சொல்றார். எப்படி சிவாஜி கணேசன் ஒரு படத்துல கர்ணனா நடிப்பார், ஒரு படத்துல வந்து டாக்டர் சிவாவா நடிப்பார், கௌரவம் படத்துல வக்கீலா நடிப்பார். அதே போல நம்ம எல்லாரும் ஒரு இந்த பூமியில எண்பத்தி நாலு வேஷம் போடுவோம், அதாவது எண்பத்தி நாலு பார்ட். அந்த ரகசியம் இதுல இருக்கு. ஆத்மா நம்ம இங்க வர்றோமா, ஒரு பிறவி முடிஞ்சா உடலை போட்டுட்டு இந்த சூக்ஷ்ம உலகம் போகும். பதிமூணு நாள் கழிச்சு திருப்பி கர்ப்பத்துல வந்து பிறவி தோறும் போகும் வரும். ஒரு அஞ்சாயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த பூமியில ஒரு விநாசம் வரும். இங்க இருக்கிற எண்ணூறு கோடி பேர்கள் மேல போவாங்க. சொல்லுவாங்க, கூண்டோடு கைலாசம்னு சொல்லுவாங்க. மொத்தமா ஒரு நாள் போவோம். ஆனா பயப்பட தேவையில்லை, சொந்த வீட்டுக்கு தான் போறோம். இப்ப இருக்கிற வீடு ஒரு பிறவிக்கு ஏன் வீடு, எங்க தெரு, எங்க ஊருன்னு சொல்லிக்கிறோம். ஆனா அந்த வீட்டுல இருநூறு வருஷம் வாழ்ந்து காட்ட முடியுமானா முடியாது. சோ ஒரு பிறவி முடிஞ்சா இங்க போவோம் வருவோம். அஞ்சாயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை இங்க போவோம். கடவுள் சொல்றாரு, அங்க வந்தும் பெர்மனண்டா இருக்க மாட்டீங்க. நீங்க எல்லாரும் கடவுளை என் கூட இருக்கிறார்னு நீங்க ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க. பகவான் எனக்கு துணையாக என் கூட இருக்கிறார். கடவுளை உட்கார வைக்கிற இடம் இது. அதனாலதான் பொட்டு வச்சுக்கிறோம். எல்லாரும் பொட்டிக்குங்க. இறை பொட்டு எப்படி வைக்கணும்னா, இறைவா இந்த இடத்துல உட்காருங்க, என் கூட வாங்கன்னு சொல்லி வைக்கணும். சாமி கும்பிட்டா பக்தி யோகம், அந்த கடவுளை இங்க உட்கார சொன்னா கர்ம யோகம். கர்ம யோகிதான் கடவுளுக்கு பிரியமானவர்கள் கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். சோ நீங்க என்ன செய்யணும், வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு வேலை செய்யும் போதும் இறைவா நம்ம ரெண்டு பேருமா செய்யறோம். அரிசியை உலையில போடும்போது கிருஷ்ணார்ப்பணம்னு போடுங்க அல்லது சிவார்ப்பணம்னு போடுங்க. இறைவனை உள்ளத்துல வச்சு அரிசியை போட்டு பாருங்க. அந்த சாதம் பிரசாதம் ஆகும். சாப்பிட்றவங்களுக்கு மனபலம், உடல் பலம், ஆயுள் பலம் வரும். குளிக்கும் போது இறைவனை இங்க உட்கார வச்சீங்கன்னா அபிஷேகம் ஆகும். சாப்பிடும் போது இங்க வச்சீங்கன்னா நைவேத்தியம் ஆகும். இப்படி நீங்க ஒவ்வொரு காரியமும் கடவுளோடு சேர்ந்து பண்ணி பாருங்க, நம்முடைய பாவம் பூரா போயிடும். நோய், கஷ்டம், துக்கம் வராது. இன்னைக்கு உலகெங்கும் நோய்கள், திடீர் திடீர்னு நோய்கள் வருது. சோ கடவுள் சொல்றார், என் பிள்ளைகள் நோய் நொடி இல்லாமல் வாழணும், தீர்க்காயுசோட வாழணும், நூத்தி ஐம்பது வருஷம் ஒரு உடல் வாழணும், முழுமையான ஆயுள். ஆனா இன்னைக்கு எழுபது எண்பது கூட தாங்க மாட்டேங்குது. காரணம், இறைவனோட தொடர்பு இல்லை, இறைவனோட நினைவு இல்லை. சோ நாங்க கேட்டுக்கிறது என்னன்னா, உங்க மனசு இறைவன் மேல அன்பு செலுத்துங்க. நீங்க கொஞ்சம் அன்பு செலுத்துங்க, கடவுள் உங்க மேல நூறு மடங்கு அன்பு செலுத்துவார். நம்ம நம்ம பிள்ளைகள் மேல அன்பு வைக்கிறோம், நூறு சதம் வைக்கிறோம். அம்மா அப்பா கணவன் மேல எண்பது சதம் வைக்கிறோம். அக்கம் பக்கத்துல உள்ளவங்க கிட்ட அஞ்சு சதம் வைக்கிறோம். ஆனா கடவுள்கிட்ட